நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான ஒரு பிரமுகர், ஒரு உறுப்பினர் இல்ல பொறுப்பாளர் சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து ஒரே நாள் காலையில அரெஸ்ட் பண்ணிட்டு 5 பகுதிகளுக்கு மேல அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு அன்னைக்கு சாயங்காலமே வந்துட்டு நீதிபதி அவர் வந்து விடுதலை செஞ்சிருக்காரு. இதுக்கு பின்னால் கூடிய நடவடிக்கை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன் இது நடந்திருக்கு? உங்களுடைய கருத்து?
முழுக்க முழுக்க அரசியல் சூழ்ச்சி.
சரி.
வளர்ந்து வரும் கட்சி பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை கைது செஞ்சு இவங்க வந்து அந்த கட்சியை பிற்போக்குக்கு தள்ளலாம்னு நினைக்கிறாங்க.
சரி.
கருத்து சுதந்திரம், இந்த கருத்து சுதந்திரம் என்ன? இவரோட சர்வாதிகார போக்கு என்ன இருக்கு? கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வக்கில்ல, அதுக்கு சர்வாதிகார போக்கை காட்டுறது இல்ல.
காட்டுறதில்ல.
துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை இது மீட்டெடுக்க முடியல, ஒண்ணும் செய்ய முடியல. இந்த மாதிரி பேசுறவங்கள கருத்து சுதந்திரம் இல்லாம எதையுமே பேசக்கூடாதுன்னு காட்டுறதுக்கு பேரு கைது. அந்த சர்வாதிகார போக்கு இது அப்பல் கட்ட போக்கிரித்தனம்.
ஓகே தான். அதாவது நீங்க குறிப்பா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒரு விசசாராயம் குடிச்சு செத்து போனப்ப வேகமா நடவடிக்கை எடுக்காத இந்த அரசு, இதே மாதிரி ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு காணொலிகள்லயே நேரடியா மக்கள் சொல்றாங்க.
வேடிக்கை பார்த்த அரசு தானே. ம் ம்
அதையுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம், இந்த ஆளுங்கட்சி அரசு இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறது.
ம்
ஒருத்தர் மேடையில பேசிட்டாருங்கிறதுக்காக அவர் மேல ஒரு சட்ட பாய்ச்சல் நடக்கிறது அப்படிங்கிறது
ம் இது எந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள், எந்த மாதிரியான அரசு நடவடிக்கைங்கிறது மக்களுக்கு தெரியுது.
தெரியுது. சிறப்புண்ணே. இப்ப இதே நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளும் இருக்காங்க.
ம்
மேடையில பேசும்போது ஆக்ரோஷமா எல்லாரும் தான் பேசுறாங்க.
ம்
அது ஏன் மத்தவங்க பத்தி என்ன கண்டுக்கிறது இல்ல, இவர் மட்டும் என்ன காரணத்துக்காக அவரை கைது பண்ணாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை பார்த்து பயப்படுறாங்க ஆளுங்கட்சி.
பயப்படுறாங்க. அந்த பயம் தெரியுது அவங்க கண்ணுல.
அந்த பயத்தினாலதான் இந்த கைது நடவடிக்கையை எடுத்துக்கிறாங்க.
ஆனா இது யாருக்குன்னு சாதகமா அமையுது? நாம் தமிழர் கட்சிக்கா இல்ல
நாம் தமிழர் கட்சி இது மூலியமா வளர்ந்துகிட்டே தான் வருது.
வளர்ந்துகிட்டே வருது? ஓகே.
இப்படி ஒரு வளர்ச்சி வேணும்ல.
அதாவது நமக்கு வந்து ஊடகம் யாருமே நம்மளை கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க,
ஊடகம் எதை பத்தியுமே பேசாதே.
பேசாது.
நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதியில வின் பண்ணுது அப்படின்னா எந்த மாதிரியான வின்னிங்னு கூட அவங்களுக்கு சொல்றதுக்கு தகுதி இல்ல.
தகுதி இல்லை. இப்ப தேர்தலில் வந்த ரிசல்ட்ல கூட அவங்க பிரதான கட்சி ரெண்டை போட்டுட்டு மூணாவது மற்றவையும் தான் போட்டாங்க.
மற்றவங்க தான் போட்டுக்கிறாங்க.
ஆனா தேர்தல்ல ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு
அது எந்த மாதிரி ஜெயிச்சாங்கன்னு நாம் தமிழர் கட்சியே சொல்றதும் இல்ல, இவங்க எந்த மாதிரி ஜெயிச்சாங்கிறதையும் சொல்றது இல்ல.
சொல்றதும் இல்ல,
வாக்காளர்களுக்கு பணம் முழுக்க முழுக்க பட்டுவாடா பண்ணித்தே ஜெயிக்கிறாங்கிறத எந்த ஊடகமுமே பேசுறது இல்ல.
பேசுறது இல்ல. ஆனா யூடியூப்ல மத்த காணொலிகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு.
அத விவாத மேடையிலையும் பேசுறதுக்கு ஆள் இல்ல எந்த கட்சியும்.
இப்பவுமே ரீசெண்டா 2-3 தொலைக்காட்சி நிகழ்வுல கூட எல்லாமே காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க, செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா தேர்தல் ஆணையம் தூங்கிட்டு இருக்குமா முழிச்சிட்டு இருக்குமான்னு கேள்வியவே வைக்கிறாங்க,
தேர்தல் ஆணையம் ஒரு அது எதுக்கு பயன்படுதுன்னே தெரியலையே.
தெரியல. ஓகே, இப்ப ஒரு செய்தியாளர் சந்திப்புல அண்ணன் சீமான் சொல்லியிருந்தாரு, நீங்க இதே தேர்தலே வைக்க வேணாமே, கடந்த தேர்தலில் யார் இரண்டாவதா ஜெயிச்சாங்களோ அவங்க மீதி கூடிய 2 வருஷத்துக்கு நியமிச்சுட்டு போக வேண்டியதானே அப்படின்னாரு.
ம் ம் ம்
அதுல உங்களுடைய கருத்து ஏதாச்சும் உடன்பாடு இருக்கா?
அதுல எனக்கு எந்த அளவுக்கு உடன்பாடு இல்லையே சார்.
உடன்பாடு இல்லை. அது
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க ஒரு பிரதிநிதி இருக்கணும்.
ஆமா, அதே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் போது எடுத்தவர் இறந்துட்டாரு.
ஆமா, அது மக்களாலே தேர்ந்தெடுக்கிறவரா இருக்க போறாங்க.
ஆனா இரண்டாவது இடத்துல அதிகமான ஓட்டு வாங்கின ஒருத்தர் அப்படி தேர்ந்தெடுத்ததுனாலதானே அவரே ரெண்டாவதா இப்ப சீஃப் மினிஸ்டர் இருக்காரு, அடுத்து பின்னால டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருக்காரு, ரைட், ஒரு கலெக்டர் இருக்காரு, அதே மாதிரி அசிஸ்டன்ட் கலெக்டர் இருக்காரு, ஏன் ஒரு லாரி ஓட்டுனா கூட கூட ஒரு கிளீனர் இருக்காரு.
ம் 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 ம்
அப்ப ஒரு எம்எல்ஏ முதல்ல ஜெயிச்சர் ஒருத்தர் இருக்காருன்னா பின்னாடி கூட இன்னொருத்தரை வந்து துணை எம்எல்ஏ வச்சுக்கலாம்ல, அது என்ன தவறு?
இருக்காரு.
அவர் இல்லாத டைம்ல இவர் எடுத்துக்கலாம்ல.
அப்ப மாற்று கட்சியில இருந்து தானே வருவாங்க.
இல்ல அப்படி கிடையாது. இரண்டாவதா இருந்தவங்க யாருங்க கேள்வி வருது. இத என்னன்னா, நான் ஏன் இந்த கேள்வியை கேட்டேன் அப்படின்னா, அப்படி ஒரு எம்எல்ஏ வந்து இறந்துட்டாருன்னா அடுத்த வரைக்கும் பவருக்கு வருவேன்னா முதல் இருக்க எம்எல்ஏ போட்டு தருவாங்க எல்லா ஊர்ல ஏன் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு.
<laughs> ரெண்ட
ஆனா இப்பவுமே இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏ போட்டு தரலாம், இடைத்தேர்தல் வரும்ல, அப்ப இடைத்தேர்தல் வரணும்ட்டு யாராச்சும் போட்டு தந்தாங்களா?
அப்படி இல்ல, அது இயற்கை மரணம் தானே.
இல்ல இல்ல. அதனாலதான் இத சொல்றேன் நானு. அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்குது. சரிண்ணே, விக்கிரவாண்டி தேர்தலை பத்தி கொஞ்சம் கேட்போம் சரிங்களா?
சொல்லுங்க சார்.
அங்க நடந்த 10 நாள் களப்பணி, அங்க நாம் தமிழர் கட்சி மற்றும் மத்த மீதி 2 கட்சிகள் இவங்களுடைய களப்பணிகள் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி பாக்குறீங்க? அவங்க என்ன மாதிரி வந்து யுக்தி எல்லாம் கையாண்டாங்க?
அவங்களுக்கு ஒரே யுக்தி பணம் தானே.
பணம்.
தேர்தலுக்கு முதல் நாள் சாயங்காலம் போய் ஒரு திண்ணையில உட்காந்து நிர்வாகிகள் பட்டுவாடா பண்ணிட்டு அப்புறம் ஜெயிக்கிறதுல அவங்களுக்கு என்ன உழைப்பு இருக்கு? எந்த கொள்கையை வச்சுதான் அவங்க களமாட போறாங்க?
ஆமா,
நாம் தமிழர் கட்சி கொள்கையை வச்சு வீடு வீடா போய் கொள்கையை சேர்க்குது, களமாடுது. அதுல தொய்வு இல்லாம உழைக்கிறாங்க. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ தொய்வு இல்லாம களத்துல உழைக்கிறாங்க.
வைக்கிறாங்க. ஆனா மக்களுடைய மனநிலை, இளைஞர்கள் 2-3 பேர் அவங்களுடைய நேர்காணல பேசும்பொழுது நாங்க கண்டிப்பா காசே வாங்கினாலும் நாங்க மாத்தி தான் போடுவோம்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க.
அது நல்ல மனநிலை தானே.
அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்ககிட்ட மாத்தி போட சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
உம்
ஆனா அங்க போய் நம்ம களப்பணியில இறங்கி பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையும் சரி, அவங்களுடைய எப்படி சொல்றது, உடல்நிலை முதற்கொண்டு வந்து அவ்வளவு ஆரோக்கியமா இல்லை. ஆனா அந்த 60-65 வருஷமா அப்படி அவங்க என்னதான் பண்ணிட்டாங்க அப்படிங்கறத அவங்க உணர மாட்டாங்களா?
அவங்களுக்கு அன்னைக்கு தேவைக்கு 1000 ரூபாய் கிடைக்குது இல்ல, அந்த மனநிலை தான்.
அந்த மனநிலை தான்.
அதுல வச்சுதானே அவங்கள வீட்டுல அடிக்க வேண்டியது இருக்கு.
சரி சரி. இவங்க ஏழ்மை,
அந்த ஏழ்மையை பயன்படுத்தி தானே நம்ம வாக்கு வாங்க வேண்டியது இருக்கு. ஆளுங்கட்சி
அதனாலதான் ஏழைகளின் சின்னம் எழுதிக்கிட்டே இருக்காங்க.
ஏழைகளின் சின்னம் அதுதான். 1000 கொடுத்தா அந்த ஏழை அன்னைக்கு ஏழை இல்லாம ஆயிரியா.
அப்ப ஏழை, ஓகே, அப்ப ஏழை அழிச்சிட்டோம்னா அவங்க சின்ன அழிஞ்சு போயிருங்கிறீங்க.
ஆமா ஆமா, ஒண்ணு ஏழைய கொண்டுறணும், இல்லாட்டி ஏழைகளை அழிச்சிடணும்.
அழைச்சிடணும். 2 லட்சம். இந்த முதல்வன் படத்தை சொல்லுவாங்க, குடிசையில இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அரசியல்வாதிகள் அப்பப்ப தீ வச்சு விட்டுருவாங்க.
அதுதானே அப்படித்தான் பண்ண வேண்டியது இருக்கு. அண்ணனும் சொல்லியிருக்காருல்ல, ஏழைகளை கொன்னுட்டா ஏழைகளே இருக்க மாட்டியால.
அப்படிதான். அது நல்ல ஐடியாவா இருக்கு. சிறப்பு சார். சரிங்க. இப்ப தேர்தல் வந்து இடைத்தேர்தல் முடியுது, இன்னும் ஒரு 2 வருஷம் நேரம் தான் இருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய ஆட்சி மாற்றத்துல ஏதாச்சும் பெரிய வாய்ப்பு இருக்குதா நாம் தமிழர் கட்சிக்கு? உங்களுடைய எண்ணங்கள் என்ன?
மக்கள் அங்கீகாரம் கொடுக்கணும்,
மக்கள் தான் கொடுக்கணும்.
மக்கள் தான் கொடுக்கணும். மக்கள் யார் நல்லவன் யார் கெட்டவன் பார்த்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
ஆனா போட்டிருக்காங்க இல்லையா, 30 லட்சத்துல வந்து 36 லட்சமா கூடி இருக்கு.
36 லட்சம் தானே போட்டிருக்காங்க.
இல்ல இருந்தாலும் அது ஒரு முன்னேற்றம் தானே இப்போதைக்கு.
அது முன்னேற்றம் தான் சார். அதை நம்ம எதிர்பார்க்கிறோம், அதுல வளர்ச்சி அடைஞ்சிருவோம். மக்களும் இன்னும் மனநிலை மாறுவாங்க.
மாறுவாங்க.
அடிபட அடிபட ஒவ்வொரு ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்து மாறி ஓடி வருவாங்க. கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய வாய்ப்பா இருக்கும்.
சிறப்பு. ரொம்ப நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. அடுத்த காணொலியை சந்திப்போம்.
நன்றி சார்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.